வாங்க ஒரு சப்பாத்தி போடுவோம். மரவள்ளி கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன். நல்லா வந்துருச்சு. அதில் உள்ள இது மட்டும் இருக்குது, அதை மட்டும் எடுத்துக்கிட்டு என்ன செய்கிறோம், பிணையிறோம். நல்லா நல்லா குழைய வேக வச்சுட்டேன். அதில் ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அதை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த இருக்குல்ல குச்சி மாதிரி இருக்கும், அதை மட்டும் எடுத்துருவோம். அதை எடுத்துடணும். இல்லைன்னா அது வந்து கட்டியாகவே கிடந்துருக்கும். இந்த இருக்குல்ல, அதை மட்டும் எடுத்துருவோம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். உடச்சி போட்டு இதுலேயும் இருக்குது. உடச்சி நைஸாக இது பண்ணிக்கிறணும், பிணைஞ்சிடணும். நல்லா குழஞ்சிருச்சு. பிணைய முடியாமல் நல்லா பிணைய பிணைஞ்சிடலாம். நம்ம வந்து சப்பாத்தி கட்டையிலலாம் திரட்ட போகிறோம். லேசாக சின்ன சின்ன கட்டியில் கிடந்தால் தான் அது மாவு தேய்க்கும் போது நல்லா வந்துடும். இந்த குச்சியெலாம் எடுத்துடணும். நல்லா குழவி கிழங்கு நல்லா குழஞ்சிருச்சு. அவிச்சதெல்லாம் காட்டலை, அவிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு பிணையில காட்டுவோம் அப்படின்னு இருந்தேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மரவள்ளி கிழங்கு சப்பாத்தி. வரேன் நல்லா பிணைஞ்சிக்கிட்டு நல்லா நைஸாக பிணைஞ்சி வச்சுக்கிட்டு மாவை போட்டு லேசாக கிழங்கு உப்பு போட்டு அவிச்சிருக்கேன். இதுக்கும் லேசாக மாவுக்கு லேசாக உப்பு போடணும்ல, கொஞ்சமாக போடுவோம் சிறுக. நல்லா உடச்சிக்கிட்டு பார்ப்போம், உடச்சிட்டு பார்ப்போம். இந்த வாரேன். நல்லா பிணைஞ்சிட்டேன். பிணைஞ்சி வச்சாச்சு. நம்ம மாவு போடுறோம். போட்டாச்சு. மாவுக்கு லேசாக மட்டும் உப்பு போதும்.
பிணைஞ்சிட்டு பார்ப்போம். பிணைஞ்சி வச்சாச்சு. இது நம்ம தேய்ச்சிக்கிடுவோம். தேய்ச்சி நல்லா பிணைஞ்சிட்டேன். நல்லா பிணைஞ்சாச்சு. கையில் ஒட்டத்தை இந்த மாவு கிழங்குல அது மாவு தூவி தேய்ச்சிக்கிடுவோம். தேய்ச்சிட்டு பார்ப்போம். தேய்ச்சிக்கிட்டு பார்ப்போம். அடுப்பில் வச்சுருக்கேன். இந்தா தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். போட்டு சுட்டுருவோம். தோசைக்கல் நல்லா சூடாகட்டும். அதுதான் நல்லா வேகும். வாரேன் வாரேன் போட்டிருக்கேன். சுடட்டு பார்ப்போம். நல்லா கொஞ்சம் வேகட்டும். நல்லா வேகம் தான் திருப்பி போடணும் கொஞ்சம். வாரேன். அதெல்லாம் நல்லா சுட்டுருவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே திருப்பி திருப்பி போட்டு நல்லா சுட்டுட்டு, மாவு தான் கிழங்கு தான் வெந்து அவிஞ்சு நல்லா அவிஞ்சு கொலைய அவிஞ்சிருச்சு. கிழங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாவு கொஞ்சம் வேணும்ல, அதனால தான் போட்டேன். திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் சுட்டுக்கிறோம் நல்லா. மரவள்ளி கிழங்கு ரொட்டி ரொட்டி சப்பாத்தி கொஞ்சம் பெருசாக தேய்க்க முடியல. வரேன். நல்லா வேகட்டும். நான் வரேன். எடுத்துருவோமா? வெந்திருக்கோம். போடுவோம். எண்ணெய் ஊற்றிடுவோம். நல்லா வேகட்டும். அந்த கிழங்குனால அது விரிவிட்டுருக்கு, பிரிஞ்சிருக்கு ரொட்டி. நல்லா வேகட்டும் பார்ப்போம். திருப்பி போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும்.
மாற்றி மாற்றி போட்டு சுடுவோம். திருப்பி திருப்பி போடலாம், அப்போ நல்லா வேகும். ரெண்டும் அந்த கிழங்குனால அப்படி விரிஞ்சிருக்கு ரொட்டி. நல்லா கரெக்டாக வரும். ம் நல்லா வேகட்டும். வாரேன். எடுத்துட்டு எடுத்துட்டேன், வேறு போட்டிருக்கேன். எண்ணெய் ஊற்றி நல்லா சுட்டு எடுத்துகிட்டு பார்ப்போம்.